Welcome to நூற்றுக்கு நூறு. நூற்றுக்கு நூறு உங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெல் பட்டனே அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க, உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, ஓகே. இன்னைக்கு என்ன தினம் கொண்டாடுறோம் அப்படிங்கிறது பார்க்குறோம். ஓகேவா? தேசிய மற்றும் சர்வதேச நாட்கள். இன்னைக்கு சர்வதேச அளவில் என்ன தினம் கொண்டாடுறோம் டிசம்பர் ஐந்தாம் தேதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா World Soil Day, U N O United Nation Organisation, ஐநா சபை அறிவிச்சிருக்குது என்னன்னா வேர்ல்டு சாயில் டே, மண் தினம், உலக மண் தினம் அப்படிங்கிறது டிசம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடுறோம். ஓகேவா? டிசம்பர் ஐந்தாம் தேதி உலக மண் தினம், World Soil Day. World Soil Day. மண் இல்லைன்னா மனுஷன் இல்லைங்க. மனுஷன் வந்து மக்கி மக்கி போகிறது கடைசியில் நம்மளோட உடம்பு எங்கெங்க போகுது? அந்த மண்ணுக்குள்ளே தான் போகுது. ஸோ மண் தான் நம்ம நம்ம உடம்பே என்ன பண்ணா மக்க செய்யுது. அந்த மண் வந்து வளமானதாக இருந்தால் மட்டும்தான் அந்த சமுதாயம் வளமான சமுதாயமாக அமையும். சரிங்களா? மண்ணில் சத்து இல்லை அப்படின்னா நம்ம என்ன சாப்பிட்டாலும் அது வந்து நம்ம உடம்புல வந்து என்ன ஆகாதுங்க, வந்து சத்து பொருட்களாக மாறாது. சரிவிகித உணவு, சரிவிகிதமான நமக்கு வைட்டமின்ஸும் மினரல்ஸும் கிடைக்காது. அப்போ மண்ணில் இருக்க மினரல்ஸ் தான் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா உடலில் வந்துட்டு நமக்கு வளமையும் வளமையும் வலிமையையும் வளமையும் தருது. அப்படிப்பட்ட அந்த மண் தினம் தாங்க இன்னைக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி World Soil Day. Okay, so இந்த நம்ம பார்க்கும்போதே பச்சை பசேர்னு இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த குளிர்ச்சியான அந்த பசுமையான மண் பார்க்கணும் அப்படின்னா அந்த மண் எப்படிங்க இருக்கணும்? வளமாக இருக்கணும். அந்த இயர் இந்த இயர் பார்த்தீங்க அப்படின்னா யூஎன்ஓ வந்து ப்ரொடெக்ட் சாயில் பயோடைவர்சிட்டி, அதாவது மண்ணோட பன்முகத்தன்மையை வந்துட்டு நம்ம வளர்க்கணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் இந்த சாயில் டேவோட தீம். ஓகேவா? இந்த சாயில் டேவோட தீம் என்ன அப்படின்னா கீப் சாயில் அலைவ். மண்ணை வந்து இறக்க செய்யக்கூடாது, மண்ணை வந்து வாழ செய்யணும், உயிர்ப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த இந்த வருஷத்தோட கருப்பொருள். எல்சேவியர் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அவர் நிறைய ஆர்டிகல்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு, sixty journal articles, maintaining healthy soil ecosystem. அதாவது ஒரு அந்த என்விரான்மெண்ட் வந்து சுழற்சி வந்துட்டு ஆரோக்கியமானதாக அமையணும் அப்படின்னா அந்த மண் வந்து வளமானதாக இருந்தால் மட்டும்தான் அமையும் அப்படிங்கிறத எல்சேவியர் அப்படின்றவர் சிக்ஸ்டி ஆர்டிகல்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணி சொல்லியிருக்காரு. So maintaining healthy soil ecosystem. சரிங்களா? எல்லா உயிருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண்ணில் தான் வந்து ஜனிக்குது, மண்ணில் தான் வந்து இறக்குது அப்படிங்கிறது தான். சரிங்களா? மண் இல்லைன்னா மனுஷன் இல்லை. And international day to celebrate soil was recommend by the International Union of Soil Sciences. So I U S S அப்படின்ற அமைப்பு தான் வந்து இந்த சாயில் டேவை கொண்டாடுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுச்சு. எந்த வருஷத்துலேருந்து இந்த சாயில் டே மண் தினம் கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து International Union of Soil Sciences celebrated as December five as World Soil Day, உலக மண் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து. சரிங்களா? அடுத்து பாருங்க, இன்னைக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு, வாலண்டியர் டே. சரிங்களா? யாரெல்லாம் வாலண்டியர் இருக்கீங்க? ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா வாலண்டியராக வந்து வேலை பார்க்கறதுக்கு யார் ரெடியாக இருக்கீங்க? இந்த சமுதாயத்துக்கு சேவை செய்யறதுக்கு யார் ரெடியாக இருக்கீங்க? சரியா? அந்த மாதிரி ஸோ சோஷியல் ஒர்க் செய்யறதுக்கு யார் யார் ரெடியாக இருக்காங்களோ அவங்கள பாராட்டுறதுக்காக செய்த, அதே மாதிரி அன்னை தெரசா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வாலண்டியர்ஸ் தான் வந்துட்டு யார் யார் வந்து இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்கள பாராட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வாலண்டியர்ஸ் டே, இந்த வாலண்டியர்ஸ் டே. ஸோ மலாலாவை சொல்லலாம், சரிங்களா? ஸோ மலாலா பார்த்தீங்க அப்படின்னா குண்டடிப்பட்ட பிறகும் தன்னோட ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு தலையில் குண்டு போய் ஒரு பக்கம் போய் இன்னொரு பக்கம் வந்த பிறகும் என்ன பண்ணாங்க அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி வேணும் அப்படின்றத போராடினாங்க. அந்த மாதிரி வாலண்டியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? ஸோ அவங்களோட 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 சேவையை போற்றுற வகையில் நாம் ஒரு தினம் இருக்கு கொண்டாடணும், அவங்கள போற்றணும் அப்படின்றதுக்காக இந்த வாலண்டியர்ஸ் டே. ஸோ இன்னைக்கு டிசம்பர் ஃபைவ் வாலண்டியர்ஸ் டே. யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்களோ வாலண்டியராக வந்து அவங்களுக்கு நன்றி சொல்கிற நாளுங்க இன்னைக்கு, சரிங்களா? நமக்கு வந்து உதவி செய்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே அவங்கள வந்து இன்னைக்கு நம்ம போற்றக்கூடிய நாள். ஹம்பிள், வைப்ரண்ட், செல்ஃப்லெஸ், எந்த விதமான சுயநலமும் இல்லாமல் இந்த உலகத்துக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள் இருக்காங்க. இன்றைக்கும் அவங்க அந்த மாதிரி மக்கள் இருக்கனால தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு இந்த உலகம் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்குங்க, சரிங்களா? நிறைய ட்ரஸ்ட் அமைக்கிறாங்க. அவங்களோட சம்பாதிக்கிறது போக மிச்ச பணத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய குழந்தைகளுக்கு ஆனால் ஆர்ஃபனேஜஸ்க்குலாம் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ்னால தான் இந்த உலகம் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. தன்னார்வலர்களால் மூலம் மட்டுமே இந்த உலகம் இன்னும் உயிர்ப்பித்து கொண்டிருக்கிறது. அவர்களை போற்றுவதற்குரிய நாளாக இன்று டிசம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடுகிறோம். So charitable trust thoughtful international day I V D volunteers day December five எந்த வருஷத்துலேருந்து கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து இந்த வருஷத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். To celebrate the power and potential of volunteerism, ஓகேவா? ஸோ தன்னார்வலர்களோட தன்னார்வலர்களோட அவங்களோட செயல்களை வந்து போற்றுறதுக்காக தான் இது nineteen eighty five nineteen eighty five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேருந்து கொண்டாடிட்டு இருக்கோம், சரிங்க. எந்த வருஷத்தை வாலண்டியர்ஸ் இயராக வந்துட்டு யூஎன்ஓ அறிவிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா twentieth November nineteen ninety seven ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷத்தை வாலண்டியரோட ஓகே தன்னார்வலோட வரு தன்னார்வலர் தன்னார்வலர் வருடமாக வந்துட்டு அறிவிச்சாங்க யூஎன்ஓ, சரிங்களா? தன்னார்வலர்களோட வருடமாக அறிவிச்சது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இந்த வருஷத்தை அனு அந்த அறிவிச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா U N O, United Nations General Assembly, ஓகேவா? So nineteen ninety seven is international volunteer year. சரி, இந்த வருஷத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. To share a video message, அவங்களுக்கு ஒரு வீடியோ மெசேஜ் போடலாம், ஒரு ஆன்லைனில் மீட்டப் வச்சுக்கலாம், one to one phone call பண்ணி thanks சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உதவுன நல்லுள்ளங்களுக்கு எங்களது நன்றி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கிறதுக்கான நாள் தான் என்னங்க December five is world volunteers day, தன்னார்வலர்கள் தினம். ஓகே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டியோட தீம் என்ன, இந்த இந்த வருஷத்தோட கருப்பொருள் என்ன வாலண்டியர் டேக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா together we can through volunteering. நம்ம கை கோர்ப்போம், அனைவரும் சேர்ந்தால் அதன் பலம், யூனிட்டி ஸ்ட்ரென்த்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அனைவரும் சேர்ந்து தன்னார்வலர்களாக மாறுவோம், இந்த உலகத்தை பாதுகாப்போம், பேணி பாதுகாப்போம் அப்படிங்கிறத இந்த வருஷத்தோட, அதாவது கோவிட் பத்தொம்போது பேண்டமிக் இருக்கு இல்லையா, ஸோ பேண்டமிக் டிசீஸ்னால் என்ன சொல்கிறாங்க? ஆமாங்க, தொற்று, நோய் தொற்று, அதாவது பரவி உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிற நோய் கோவிட் பத்தொம்போதாக இருந்த இந்த சூழ்நிலையிலும் நிறைய தன்னார்வலர்கள் தான் பசி பட்னி இல்லாமல் இந்த குழந்தைகளை வந்து வாழ வச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த வருஷம் வந்து நோபல் பிரைஸ் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் கமிட்டி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பசி பட்னி பஞ்சத்துலேருந்து பாதுகாக்கிறது யார் அப்படின்னா இந்த வாலண்டியர்ஸ் தான், சரிங்களா? என்னோட இடத்த எடுத்துக்கோங்க, என்னோட வீடு எடுத்துக்கோங்க, என்னோட ஓகேவா ஸோ பொருளை எடுத்துக்கோங்க, அவங்கள காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி இந்த வாலண்டியர்ஸ்னால தான் இந்த உலகம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்குது. இந்த வருஷம் கோவிட் பத்தொம்போதுனால இன்னும் மக்கள் நிறைய பேர் நம்ம மடியாமல் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இந்த வாலண்டியர்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு தேங்க்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வருஷத்தோட கருப்பொருள், டுவெண்ட்டி டுவெண்ட்டியோட தீம். ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நூற்றுக்கு நூறை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Video okay, thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங், thank you.